வணக்கம். இந்த தொகுப்பில் நமக்கு செல்வ வளம் நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு எளிய தாந்த்ரீக முறையை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். ஒரு சிறு தொட்டியில் மண் நிரப்பி அதில் நாம் 6 1 ரூபாய் பழைய நாணயத்தை வலது கையில் எடுத்துக்கொண்டு வீட்டின் அல்லது அலுவலகத்தில் அல்லது தொழில் செய்யும் இடத்தில் நாம் வடகிழக்கு மூலையில் சென்று வடகிழக்கை நோக்கியவாறு நாம் அமர்ந்து ஸ்ரீம் என்ற மந்திரத்தை நாம் 60 முறை கூறி பின்பு அந்த நாணயங்களை அந்த மண் தொட்டியில் நாம் புதைத்து விட வேண்டும். இதை செய்ய வேண்டிய நாள் வெள்ளிக்கிழமை மதியம் 1:20 முதல் 2 மணிக்குள் நாம் செய்ய வேண்டும். அந்த நாணயத்தை புதைத்து விட்ட பிறகு அடுத்து வரும் 33 நாட்களுக்கு நாம் கையளவு மஞ்சள் கலந்த நீரை எடுத்து ஸ்ரீம் என்ற மந்திரத்தை 6 முறை கூறி தெளித்து வர வேண்டும். இவ்வாறு நாம் செய்து கொண்டு வந்தால் அவ்விடத்தில் இருக்கும் வறுமைகள் நீங்கும், செல்வ வளம் பெருக ஆரம்பித்து விடும். அந்த நாணயங்கள் நிரந்தரமாக அந்த இடத்திலேயே இருக்க வேண்டும். வேறு இடம் மாற்றம் செய்தால் அந்த மண் தொட்டியை அப்படியே புது இடத்திற்கு சென்று வடகிழக்கு திசையில் நாம் வைத்துவிட வேண்டும். இவ்வாறு நாம் செய்வது மூலம் நமக்கு செல்வ வளம் நிரந்தரமாக இருக்கும். இது ஒரு எளிய தாந்த்ரீக பரிகாரமாகும். நன்றி.